எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கும் சூப்பரான ஒரு வத்த குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வத்த குழம்புங்கிறதும் புளிக்குழம்பு ஸ்டைல் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கும் நம்ம ஏற்கனவே புளிக்குழம்புலாம் எப்படி செய்வோம் இல்லையா, வறுத்து மசாலாலாம் அரைச்சி பண்ணுவோம் இல்லையா, அந்த மெத்தட்லேயே நான் பண்ண போகிறேன். இன்றைக்கும் மல்லி, மிளகு, சீரகம், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அப்புறமா இதுக்கு தேவையான அரிசி கொஞ்சம், இந்த அரிசி சேர்த்தா தான் வந்து கொஞ்சம் அந்த மசாலா வந்து கொஞ்சம் கொழு கொழுப்பு கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அரிசி, அப்புறமா கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு. இது ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரியான மெத்தடில் இருக்கும். அப்புறமா தேவையான காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகா போட்டுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இது டீட்டெயிலாக அளவோடு பார்க்கணுன்னா நம்ம ஏற்கனவே நம்ம வந்து புளிக்குழம்பு ரெசிபீஸ் நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில், அதை போய் பாருங்கள், உங்களுக்கு அளவுகளோடு அதில் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே வதக்கி விட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. இதில் வந்து அந்த அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். அதே மாதிரி மிளகு கொஞ்சம் நல்லா வெடிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். அப்படி வறுத்தா தான் அந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்காது, ஒரு மாதிரி மிளகு குழம்பு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அந்தளவுக்கு வறுத்துட்டு அதை தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. புளியை கட்டியாக அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளியில் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ அந்த கட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் இப்போவே சேர்த்துருங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். ஸோ அதனால் கல் உப்பு சேர்த்துட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறது இந்த ஸ்டேஜில் நீங்கள் அதை கரைச்சி விட்டுட்டு நீங்கள் நாக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறமா இன்றைக்கி வந்து வத்தல் குழம்புக்கு வந்து எந்த வத்தல் வேணாலும் போடலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு வெரைட்டிஸ் ஆஃப் வத்தல் வந்து நான் எடுத்துக்கிறேன். வெண்டைக்காய் வத்தல், சீன அவரைக்காய் வத்தல், பாவக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல். நீங்கள் வந்து சுண்டக்காய் வத்தல் போட்டு வைக்கலாம். வெறும் ஏதாவது ஒரு வத்தல்கள் மட்டும் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். ஆனால் நான் வந்து எல்லா வத்தலும் இருக்கிறதுனால இப்படி கலவையாக சேர்ந்து கூட போட்டால் அது ஒரு விதமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காய்கறியெல்லாம் போடுறதுக்கு பதிலாக நம்ம வந்து கலவையாக வத்தல் போடுறோங்க. இதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து கத்திரிக்காய் வத்தல் வந்து நான் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா பாவக்காய் வத்தல் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இது எல்லாத்துக்குமே மிதமான சூடு இருக்கணுங்க. ரொம்ப சூடாக வச்சுட்டிங்கன்னா கரிஞ்சி போய்டும், உள்ளே நல்லா வறுப்படாது. பாவக்காய் வத்தல் வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து வெண்டைக்காய் வத்தல் போட்டு அதையுமே வறுத்து எடுத்துக்கிறேன். வெண்டைக்காய் வத்தல் வறுத்ததுக்கப்புறமா சீன அவரைக்காய் வத்தல் இருக்கு இல்லையா, அதாவது கொத்தவரங்காய் வத்தல், அதையுமே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வத்தல் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து போட்டு வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு செய்யுங்க. சிலர் வந்து டேரெக்டாக குழம்பு செய்கிறப்போ கடுகெல்லாம் போட்டுட்டு கூட வத்தல் வறுத்து விட்டுட்டு அதுலேயே கூட புளி கரைச்சி ஊற்றுவாங்க. ஆனால் அப்படி செய்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது நல்லாயிருக்கும். இப்போ அதில் இருக்கிற அந்த ஆயிலே நான் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். அது நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த புளியும் நம்ம அரைச்ச அந்த மசாலா விழுது பேஸ்ட் கலவை அதை சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது அப்படியே இந்த சட்டியில் அப்படியே ஊற்றிருங்க. ஊற்றி இது நல்லா கொதி வரணும். ஓரளவு நல்லா கொதி வரட்டும். உப்பெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. ஸோ அதனால் மஞ்சள் தூள் மட்டும் நீங்கள் இப்போ சேர்த்தா போதும்.
மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லாவே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா எல்லா வத்தலும், அந்த வத்தல் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வந்து தண்ணியாக வச்சுக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ தண்ணியாக வச்சுக்கிட்டேங்கனாலும் கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா நம்ம வத்தல்லாம் போடும்போது அது வந்து தண்ணியை வந்து கொஞ்சம் நல்லாவே உறிஞ்சிக்கும். ஸோ அதனால் ஓரளவு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வத்தும் போது நல்லாவே கொஞ்சம் கெட்டி தன்மையை உங்களுக்கு படும். ஸோ அதனால் ஓரளவு தண்ணி இருந்துச்சுனாலும் ஒன்றும் நோ ப்ராப்ளம். இப்போ அந்த வத்தல்லாம் போட்டுட்டு கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மறுபடியும் இது நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த வத்தலெல்லாம் போய் இந்த குழம்பெல்லாம் போய் நல்லா ஊறி கிடைக்கணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக வந்து வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஏதோ ஒன்று நீங்கள் வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எப்போவுமே புளிக்குழம்புக்கு காரக்குழம்பு வத்த குழம்பு இதெல்லாம் செய்கிறப்போ கொஞ்சமாக நீங்கள் வெல்லம் ஏதாவது சேர்த்தா தான் அந்த காரத்தன்மை வந்து ரொம்ப இல்லாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா வத்த குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடான சாதத்தில் அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.